ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் -சர்க்கம் பத்து. மண்டோதரியைக் காணுதல். ஹனுமன் சுற்றி பார்த்து கொண்டு வருகையில் அங்கு ஓரிடத்தில் முக்கியமான ஸ்தானத்தில் ஒரு மஞ்சத்தை பார்த்தார். அது தேவலோகத்தில் உள்ள மஞ்சத்தை போன்று இருந்தது. ஸ்படிக மணிகளாலும் ரத்னங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தந்தங்கள், தங்கம் ஆகியவற்றால் சித்திர வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு வைடூரியங்களால் அழகுபடுத்தப்பட்டிருந்தது. சிறந்த ஆசன பீடங்களோடு அந்த கட்டில் அமைந்திருந்தது. அங்கே ஒரு பக்கத்தில் வெண்கொற்ற கொடியை ஹனுமன் பார்த்தார். மிகச்சிறந்த மாலைகளால் அழகுபடுத்தப்பட்டு சந்திரனைப் போன்று வெண்பொலிவுடன் இருந்தது. அங்கே மிகச்சிறந்த இன்னொரு ஆசனமும் தங்கத்தால் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. சூரியனைப் போல் சுடர் பொருந்தி இருந்தது. அசோக மாலைகள் தொங்கவிடப்பட்டு அலங்காரமாக இருந்தது. வெண்சாமரங்களை கையில் ஏந்திய மகளிர் எல்லா பக்கங்களிலும் வீசிக்கொண்டிருந்தார்கள். பலவிதமான பரிமள கந்தங்களாலும் மிகச்சிறந்த அகில் சந்தன தூபங்களாலும் மணம் கமழச் செய்யப்பட்டிருந்தது. மிக உயர்ந்த பட்டு கம்பள விரிப்புகள் விரிக்கப்பட்டு ஆட்டுத்தோலால் அது உரை போடப்பட்டிருந்தது. நறுமணம் கொண்ட மலர் மாலைகளால் நாற்புறமும் அழகுடன் மிளிர்ந்தது. அந்த மஞ்சத்தில் துயில் கொண்டிருந்த ராவணனை ஹனுமன் கண்டார். அவன் கார்மேகம் போல் கருநிறத்தில் இருந்தான். குண்டலங்கள் பளபளப்பாக ஜொலித்தன. கண்கள் சிவந்திருந்தன. நீண்ட தோள்களை படைத்திருந்த அவன் பொன்னாடை வஸ்திரத்தை அணிந்திருந்தான். நறுமணம் கமழும் செஞ்சந்தனம் பூசப்பட்டிருந்த உடலானது மாரிக்காலத்தில் ஆகாயத்தில் மேகங்கள் மின்னல்களுடன் கூடி மாலை வேளைகளில் எப்படி சிவந்திருக்குமோ அதை போன்று ராவணன் காணப்பட்டான். அவன் அணிந்திருந்த சிறந்த ஆபரணங்கள் தேவலோகத்தில் செய்யப்பட்டவை போன்று இருந்தன. இஷ்டப்பிரகாரம் தன் உருவத்தை மாற்றிக்கொள்ளும் தெய்வீக சக்தி உடைய அவன் அழகான வடிவுடன் இருந்தான். அவன் தூங்குவதை பார்த்தால் மரம், செடி, கொடிகள், புதர்கள் ஆகிய காடுகளுடன் கூடிய மந்திர பர்வதம் துயிலில் இருந்ததை போன்று இருந்தது. இரவு காம கேளிக்கைகளில் ஈடுபட்டு ஓய்ந்து சோர்ந்திருந்த அவன் அரக்ககுல மகளிருக்கு மிக பிரியமானவன். அரக்கர்களுக்கு சுகங்களை நல்குபவன். நன்றாக குடித்துவிட்டு ஓய்ந்திருந்தான். ஒரு நாகப்பாம்பை போல பெருமூச்சு விட்டு கொண்டிருந்த ராவணனை நெருங்கி வானர சிரேஷ்டன் பயந்து விட்டவன் போல் ஒரு பெரிய கலக்கத்தை அடைந்தார். பிறகு விலகிச் சென்று ஒரு படிக்கட்டின் வழியாக வேறு ஒரு மேடையை அடைந்து குடிபோதையில் மயங்கி தூங்கியிருந்த அரக்கவேந்தனை மகாகபி ஹனுமன் உற்று பார்த்தார். யானைகளில் கந்தஹஸ்த யானை என்ற ஓர் இனம் உண்டு. அந்த யானைக்கு மதம் பிடித்தால் அதன் மத நீரின் வாசனையை நுகர்ந்ததும் மற்ற யானைகள் பயந்து ஓடிவிடும். அப்படிப்பட்ட ஒரு கந்தஹஸ்த யானை பிரஸ்வரண மலை மீது தூங்கிக் கொண்டிருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி அரக்கவேந்தன் தூங்கிக் கொண்டிருந்த மஞ்சமும் கம்பீரமாக தோற்றமளித்தது. ஹனுமன் பெரும் சரீரம் படைத்திருந்த ராட்சசனின் இரண்டு புஜங்களையும் பார்வையுற்றார். அவற்றில் தங்க தோள் வளைகள் இருந்தன. அவை பார்ப்பதற்கு தேவேந்திரனின் வெற்றி கொடிகள் கட்டிலில் படுக்க வைத்திருப்பதைப் போல் இருந்தன.
ஐராவத யானையின் கூரிய தந்தங்களின் முனைகளால் கீறப்பட்ட காயங்களின் வடுக்கள் அந்த தோள்களில் காணப்பட்டன. வஜ்ராயுதத்தினால் கீறப்பட்ட பருத்த புஜங்கள் அவை மகாவிஷ்ணுவின் சக்கராயுதம் தாங்கிய காயங்களின் வடுக்களை கொண்டவை. பருத்த வலிமை பொருந்திய தோள்கள் சமச்சீராக இருந்தன. அழகான நகங்களுடன் நெருக்கமாக அமைந்த விரல்கள் கொண்ட உள்ளங்கை லட்சணமாக இருந்தன. அவை இரும்பு தடிகளையொத்து உறுதி படைத்து திரண்டு உருண்டிருந்தன. யானை துதிக்கையை போன்றிருந்த அவை அந்த அழகான சயனத்தில் நீட்டப்பட்டு கிடந்தது பார்ப்பதற்கு இரண்டு ஐந்து தலை நாகங்களைப் போன்று இருந்தன. அவை முயல் ரத்தம் போன்ற குளிர்ச்சியான வாசனை பொருந்திய மிக உயர்ந்த சந்தனத்தால் பூசப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அவன் துயில் கொண்டிருந்த கோலத்தை பார்க்கையில் பலவித உதாரணங்கள் தோன்றுகின்றன. ஒரு பக்கம் ஓர் உளுந்து குவியலை போன்றிருந்தான். இன்னொரு பார்வையில் சீறிக் கொண்டிருக்கும் பாம்பை போன்றிருந்தான். மற்றொரு பார்வையில் கங்கையின் பெருவெள்ளத்தின் கரையில் தூங்கியிருந்த யானையை போன்று இருந்தான். அவனைச் சுற்றி தங்கச் சுடர் தீபங்கள் நான்கு திசைகளிலும் ஒளி பரப்பிக் கொண்டிருந்தன. அந்த ஒளியினால் அவன் அங்கங்கள் பிரகாசமாக தெரிந்தன. அது மேகக்கூட்டங்கள் மின்னல்களினால் ஒளி வீசியதைப் போல் இருந்தது. பெருமை வாய்ந்த அந்த அரக்கவேந்தன் அரண்மனையில் அவனுடைய அன்பு மனைவிமார்களை ஹனுமன் பார்த்தார். அவர்கள் அவன் காலடியில் சயனித்திருந்தார்கள். வானர சிரேஷ்டன் பார்த்த பெண்மணிகள் நிலவை போன்ற ஒளிர் முகத்தை கொண்டிருந்தனர். அழகான காதணி குண்டலங்களை பூண்டிருந்தனர். வாடாத மலர்களை கொண்டு தொடுத்த மாலைகளை ஆபரணமாக கொண்டிருந்தனர். நாட்டியம், சங்கீத வாத்தியங்கள் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்ற சில நங்கையர் விலை உயர்ந்த ஆபரணங்களை அணிந்து கொண்டு ராட்சச ராஜனின் தோள் பக்கத்திலும் மடியிலும் தூங்கி கிடந்திருப்பதையும், யுவதிகளின் காதோரங்களில் வைரம் வைடூரியம் பதிக்கப்பட்ட குண்டலங்களையும் தோள்களில் தங்க வங்கிகளையும் வானரன் பார்த்தான். அந்த பெண்மணிகளின் மதிமுகங்களாலும் அழகான மென்மையான குண்டலங்களினாலும் அந்த சயன மஞ்சம் ஆகாயம் தாரகை கணங்களுடன் கூடியிருந்ததைப் போல் ஒளிர்ந்தது. ஒருத்தி நாட்டியத்தில் தேர்ச்சி பெற்றவள். அவள் நல்ல நிறத்தில் இருந்தாள். அங்க அசைவுகளுடன் நளினமாக ஆடக்கூடியவள். அவள் அபிநயத்துடன் இருந்தபடியே தூங்கி போயிருந்தாள். வீணை வாசிப்பதில் ஈடுபட்ட இன்னொருத்தி வீணையை அணைத்து கொண்டே தூங்கியிருந்தாள். அதை பார்க்கையில் ஒரு பெரிய ஆற்றில் இருக்கும் தாமரை மலர்கள் ஒரு தெப்ப மரத்தை சுற்றி கொண்டு இருப்பதைப் போல் இருந்தது. கருமையான கண்களை படைத்திருந்த மற்றொருத்தி மட்டுகம் என்ற தாளவாத்தியத்தை வாசிப்பவள். அவள் அந்த வாத்தியத்தை தனது கக்கத்தில் வைத்துக்கொண்டு தூங்கி போயிருந்தாள். அவளை பார்க்கையில் ஒரு பெண் தன் மகவை பாசத்துடன் அணைத்து கொண்டிருந்தது போல் இருந்தது. இன்னொருத்தி படகம் என்ற கருவியை வாசிப்பவள். அழகான கொங்கைகளுடன் சர்வாங்க லாவண்யத்துடன் இருந்த அவள் தனது வாத்தியத்தை இறுக்கி கட்டிக்கொண்டு படுத்திருந்தாள். அதை பார்க்கையில் ஒரு காதல் நாயகி தனது காதலனை வெகு காலம் கழித்து கூடி ஆசையுடன் அணைந்திருந்ததைப் போல் இருந்தது. இன்னொருத்தி புல்லாங்குழல் வாசிப்பவள். அவள் கண்கள் தாமரையைப் போல் அழகாய் இருந்தன. அவள் தனது புல்லாங்குழல் கருவியை அணைத்தபடியே தூங்குவதை பார்க்கையில் காதல் மிக்க ஓர் ஆசை நாயகி தனது காதலனை தனிமையில் சந்தித்து அணைத்திருந்தது போல் இருந்தது.
இந்த மங்கையர் யாவரும் தூங்கிக் கொண்டிருந்த இடங்களுக்கு அப்பால் ஒரு தனியான இடத்தில் ஒரு தூய்மையான மஞ்சத்தில் தூங்கிக் கொண்டிருந்த ஒரு பெண்ணை வானரன் பார்த்தார். அவள் வெகு அழகாக இருந்தாள். மற்ற பெண்மணிகளைக் காட்டிலும் முற்றிலும் மாறுபட்டு தனிச்சிறப்புடன் விளங்கினாள். முத்துக்களாலும் நவரத்னங்களாலும் செய்யப்பட்ட ஆபரணங்களால் வெகு அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்த அவள் தனது காந்தி விசேஷத்தால் அந்த இல்லத்தையே அழகுபடுத்தியது போல் இருந்தது. பொன்மேனியளாக இருந்த அவள் அங்கங்கள் தங்கத்தை போன்று மினுமினுத்தன. அவள் ராவணனுக்கு மிகவும் பிரியமானவள். அந்த புறத்திற்கு அவளே தலைவி. அந்த சௌந்தரிய ரூபவதி மண்டோதரி. அவள் துயிலில் இருந்ததை வானரன் பார்த்தார். நீண்ட தோள்கள் கொண்ட வாயுகுமாரன் அலங்காரமாக இருந்த அவளை பார்த்து அவளுடைய உருவம், யௌவன பிராயம் ஆகியவற்றை கொண்டு அவள் சீதை என்று ஊகித்து பேரானந்த களிப்புடன் கூடி சந்தோஷமடைந்தார். ஆனந்த பரவசத்தினால் ஹனுமனுக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. தோள்களை தட்டி கொண்டார். வாலை பிடித்து வைத்துக்கொண்டு அதற்கு முத்தம் கொடுத்தார். ஆனந்த வெள்ளத்தில் திளைத்தார். கூத்தாடினார், பாடினார். இருப்பு கொள்ளாமல் இங்கும் அங்கும் அலைந்தார். திடீரென தூண்களின் மீது தாவி ஏறினார். திடீரென தரையில் தொப்பென்று விழுந்தார். மொத்தத்தில் அவர் தனது வானர இனத்தின் இயற்கையான குண விசேஷங்களையும் செயல்களையும் காட்டிக் கொண்டிருந்தார். சர்க்கம் பத்து முடிவுற்றது. அடுத்து பானசாலையில் தேடுதல்.